வணக்கம். நமது மாலையம்மன் அஸ்ட்ரோ யூடியூப் நேயர்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சாந்தா சதீஷ். நாம் இன்றைய பதிவில் பார்க்கவிருப்பது கோச்சார சனிப்பெயர்ச்சியால் கன்னி ராசிக்கு என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே நான் திரும்ப திரும்ப பதிவுகளில் சொல்லிக்கிட்டு வரேன். இந்த கோச்சார கிரகங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஜாதகத்தில் ஒரு ஐம்பது சதவீத பலன்கள், அதுக்கடுத்து தசாபுத்தி ஐம்பது சதவீத பலன்கள். ஸோ உங்களுக்கு வந்து சனி தசையோ சனி புத்தியோ இல்லை சனி அந்தரங்களோ ஏழரை சனியோ நடக்காமல் இருந்தால், கண்டச்சனி, அர்த்தாஷ்டம சனி, அதே மாதிரி அஷ்டமத்து சனி, இந்த சனி எதுவும் உங்கள் ஜாதக ரீதியாக உங்கள் ராசிகளுக்கோ லக்னங்களுக்கோ நடக்கலை அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு பெரும் பாதிப்புகளை தராது. மற்றபடி வந்து சனி பகவான் வந்து இப்போ தற்போது கும்பத்தில் இருக்கார். கும்பத்துக்கு ஜென்மச்சனி நடந்து கொண்டிருக்கின்றது. அவங்களுக்கு ஜென்மச்சனி முடிந்து பாதச்சனி ஆரம்பமாக போகுது. ஸோ இந்த மாதிரி ராசிகளுக்கெல்லாம் வந்து ஒரு சில தாக்கங்கள் இருக்கத்தான் செய்யும். சரி, இப்போது கன்னி ராசிக்கு பலன் என்னன்னு பார்ப்போம் வாங்க. கன்னி ராசி கன்னி லக்னம் இரண்டுக்குமே வந்து இது பொதுவான பலன்களாக எடுத்துக்கோங்க. கன்னி லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல இதுவரைக்கும் இருந்து வந்த சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய முயற்சிகள் அங்கே வந்து ஆட்சி பெறாரு. கும்பத்தில் கும்பத்தில் ஆட்சி பெறாரு அப்படிங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் வந்து பொதுவாக ஆறாம் இடத்துல இருந்தால் நல்ல விதமான பலன்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அவர் ஆறில் ஆட்சியாக இருக்கிறாரு. அதனால் உங்களுடைய முயற்சிகள் யாவுக்கும் வெற்றிகளை கொடுத்து கொண்டிருந்த சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா இப்போது தங்களுக்கு கண்டச்சனி அப்படிங்கிற ஏழாம் இடத்துல போய் அமர்றாரு. ஸோ இந்த காலகட்டங்களில் நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். உங்கள் துணை பார்ட், அதாவது லைஃப் பார்ட்னர், கல்யாணம் முடிஞ்சவங்களாக இருந்தால் லைஃப் பார்ட்னர் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். சண்டை சச்சரவு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி மாணவர்களாக இருந்தால் வந்து பார்த்திங்கன்னா படிப்பில் அதிக கவனம் செலுத்தணும். இந்த கண்டச்சனி ஏழரை சனி வரும்போது வந்து பார்த்திங்கன்னா ஞாபக மறதி அப்படிங்கிறது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு படித்தாங்கன்னா இந்த ஞாபக மறதியை வெற்றி கொண்டு முயற்சியால் வெற்றி காணலாம். அதனால் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் மந்தத்தன்மை, ஞாபக மறதி போன்றவை ஏற்பட இருக்குது. திருமணம் ஆனவர்களை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணை கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கூட்டு தொழில் செய்கிறவங்களா இருந்தால் இந்த நேரங்களில் பிரச்சனைகள் ஏற்படும், கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். அதற்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சனி பகவான் வந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல அமர்ந்து உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை மூன்றாம் பார்வையாக பார்க்குறாரு. ஸோ ஒன்பதாம் இடத்தை அவர் பார்க்குறது வந்து ஓரளவுக்கு சிறப்பு அப்படிங்கிறதுனால கஷ்டங்களை கொடுத்தாலும் அதிலிருந்து ஈடேறுவதற்கான அனுபவ அறிவையும் உங்களுக்கு கொடுப்பாரு. அதனால் வந்து கொஞ்சம் நீங்கள் ஒரு ஆத்ம திருப்தி அடைஞ்சுக்கலாம். சரி, ஒரு வகையில் நமக்கு அவரே உதவியும் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி ஒரு ஆத்ம திருப்தி அடைந்து கொள்ளலாம். ஒன்பதாம் இடத்தை பார்க்குறது சிறப்பு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வந்து நீங்கள் வந்து யோசித்து ஒன்றுக்கு நூறு முறை யோசித்து செயல்பட்டீங்க அப்படின்னா பிரச்சனைகள்லேருந்து விடுபடலாம். அதற்கடுத்ததாக வந்து கன்னிராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தை அவர் பார்க்குறாரு. ஸோ சுகஸ்தானம் நான்காம் இடத்தை பார்க்குறது நற்பலன்களாக சொல்லப்படவில்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கார் வாங்கலாமா? வாங்க வேண்டாம். சொந்த வீடு கட்டலாமா? வேண்டாம். வண்டி சைக்கிளில் லாங் ட்ராவல் பண்ணலாமா? வேண்டாம். எங்கே போனாலும் வந்து பார்த்திங்கன்னா லாங் ட்ராவல் அப்படிங்கிறது வண்டி வாகனங்களில் வேண்டாம். இந்த மாதிரி அமைப்புகளை நீங்கள் பின்பற்றினீங்கன்னா சனி பகவானால் உங்களுக்கு பெரும் பிரச்சனைகள் அப்படிங்கிறது வராது. இதில் ஆண்கள் பெண்கள் அப்படின்னு பிரித்து பார்க்கும்போது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி தன் துணையோடு வந்து கொஞ்சம் ஒற்றுமையின்மை ஏற்படும். அது திருமணமாகாத கன்னி பெண்களாக இருந்தால் திருமணத்தில் தாமதம் ஏற்படும். ஆண்களாக இருந்தாலும் திருமணத்தில் வந்து தடை தாமதத்தை இவர் ஏற்படுத்துவார். இவர் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் அங்கே தான் இருக்க போகிறாரு. இதற்கு அடுத்து வரப்போகிற கோச்சார குரு பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒத்துழைப்பு தந்தாலும் அந்த கோச்சார குரு பார்வை கிடைத்தால் உங்களுக்கு சுகம். உங்களுடைய நாலாம் இடத்தை குரு பார்ப்பார். அதனால் வந்து பார்த்திங்கன்னா குரு பார்வையால் உங்களுக்கு அந்த சுகபோகங்கள்லாம் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு மீடியமாக கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. அதற்கடுத்து பார்த்திங்கன்னா பொன்பொருள் வாங்குவானா, தங்கம் சேர்ப்பனா அப்படின்னு கேட்டால் சனிப்பெயர்ச்சியால் சேர்க்க மாட்டீங்க. ஆனால் அடுத்து வரப்போகிற குரு பெயர்ச்சியும் அங்கே இருக்கிறதுனால குரு உங்களுக்கு நாலாம் இடத்தை பார்க்கறதுனால அவர் வந்து உங்களுக்கு கொஞ்சம் நற்பலன்களை கொடுப்பாரு. சனிப்பெயர்ச்சியால் உங்களுக்கு வந்து இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதனால் நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். வண்டியில் லாங் ட்ராவல் பண்ணக்கூடாது. உங்களுக்கு கண்டச்சனி அப்படிங்கிறதுனால ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள் இது. இதற்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பைரவர் வழிபாடு பண்ணிக்கோங்க. கால பைரவர் வழிபாடு பண்ணிக்கோங்க. அவருக்கு உளுந்த வடை மாலை சாத்துங்க. உங்களுக்கு இந்த சனி பகவானால் ஏற்படுற தாக்கங்கள் அப்படிங்கிறது குறையும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோவிலில் உட்காந்துருக்க ஏழைகளுக்கு உளுந்த வடை வந்து சூடாக வாங்கி கொடுங்க. இதுவும் வந்து உங்களுக்கு ஒரு பரிகாரம் தான். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சனி பகவானுக்கு வந்து உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிக்கிட்டே வாங்க. தொடர்ந்து நீங்கள் வந்து கண்டச்சனி நடக்குது, அதுக்கடுத்து உங்களுக்கு அஷ்டமத்து சனியும் வரப்போகுது அப்படிங்கிறதுனால தொடர்ந்து ஒரு ஐந்து வருடங்கள் வந்து சனி பகவானோட கட்டுப்பாட்டில் இருப்பீங்க. ஸோ நீங்கள் வந்து கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். மீண்டும் நாம் துலாம் ராசியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.